ஒரு தேர்தலில் சந்திக்கிறதுக்கு வந்தாரு. தமிழ் குமரன் சொல்லி பேரு. தேர்தலை சந்திச்சாரு. 2010க்கு அப்புறம் 2025 தான் அவர் பார்த்தேன், ஒரு இடைத்தேர்தலில் சந்திச்சவரு. ஆனா அவருக்கு வந்த உடனே கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவர் பதவி கொடுத்துட்டாங்க. இதை தட்டி
அது நம்ம கட்சி கிடையாது.
நானு பேசலாம்னு நினைப்பேன். எங்க அண்ணனை பார்த்தா பேசுறதுக்கே வாய் வர மாட்டேங்குது, என்னன்னு எனக்கு தெரியல. அவரை பார்த்தா மட்டும் பாயும் வரல, நடுக்கமும் வருது. நான் அவர்கிட்ட ஒரு நாள் சொன்னேன், நாமளும் நடிக்கலானா, நாம உண்மையா இருந்தா யாருமே நம்ம கிட்ட வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அவர் சொன்னாரு, நீ என்னை விட நல்லா இருக்கடா, நீ நடிடானாரு. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறா, நீங்க நடிங்கன்னு சொல்லி அண்ணன் கிட்ட சொன்னேன். நடிக்கல. நான் யாரையும் சாராயத்தை, பெண்கள் நிறைய உட்காந்துருக்கிறீங்க, சாராய கடையே மூடுறங்கிறாரு, பிராந்தி கடையே மூடணுங்கிறாரு, யாரும் ஸ்பான்பரா குட்கா எதுவும் விற்க கூடாதுங்கிறாரு. ஆனா நீங்களா என்ன நினைக்கிறீங்க, என் புருஷன் மாதிரி சாராயம் குடிச்சிட்டு ஆட்டம் போட்டான் பாரு போன வாரம், எனக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம், நான் மகிழ்ந்து மகிழ்ந்து பாத்தீங்க. அப்படி சந்தோஷப்படுறீங்களா இல்ல ஆனா அன்புமணியுடைய ஆட்சி வேண்டுமா அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ண. பெண்கள் பெருந்தேளா வந்திருக்கிறீங்க, நீங்க முடிவு செஞ்சு அண்ணன் கையில கொடுக்கணும். நான் 2010ல ஒருவரை ஒரு தேர்தலில் சந்திக்கிறதுக்கு வந்தாரு, தமிழ் குமரன் சொல்லி பேரு, ஒரு தேர்தலை சந்திச்சாரு. 2010க்கு அப்புறம் 2025 தான் அவர் பார்த்தேன், ஒரு இடைத்தேர்தலில் சந்திச்சவரு. ஆனா அவருக்கு வந்த உடனே கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவர் பதவி கொடுத்துட்டாங்க. இதை தட்டி
அது நம்ம கட்சி கிடையாது.
அண்ணா சொல்லிட்டாரு, அது நம்ம கட்சி இல்ல, இதுதான் நம்ம அண்ணன் சொல்லுகிற பாட்டாளி மக்கள் கட்சி. அண்ணன் என்ன சொல்றாரோ ஐயாவினுடைய 50 ஆண்டு கால கனவையும் லட்சியத்தையும் போராட்டத்தையும் வெற்றி பெற செய்யக்கூடிய ஒரே தலைவர் தமிழ்நாட்டிலே அண்ணன் அன்புமணியை தவிர வேறு எவரும் இல்லை. அண்ணன் பின்னால் அணிவகுத்து நிற்போம். 2026 மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை மேட்டூர் தொகுதி என்பதை நிரூபிப்போம் என்று சொல்லி அன்பான வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவேறுகிறேன். நன்றி, வணக்கம். மாநில.